வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்கள். கோடை மழை எப்படி இருக்கும்? கோடை அக்னி வெயில் எப்படி இருக்கும்? வரக்கூடிய நாட்களிலே வானிலை எப்படி இருக்கும்? எங்களுக்கு ஒதுக்கி கொண்டே இருக்கிறது மழைப்பொழிவு. வரக்கூடிய நாட்களிலே நல்ல மழைப்பொழிவு கொடுக்குமா? கனமழை குறிப்பிட்ட இடங்களில் கொட்டுகிறது, அருகருகே ஒதுக்குகிறது, எங்களுக்கும் அதே போல் கொட்டுமா? நேற்றைக்கு சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில நூத்தி பத்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தம்மம்பட்டி. இப்படி எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு வரைக்கும் பல மாவட்டங்களில் பரவலாகவே பொழிந்திருக்கிறது. பத்து பன்னிரெண்டு வரைக்கும் கூட பொழிந்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில உங்கள் ஊர் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது உயரழுத்த காற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியும் வந்து குவிக்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியில நீர் இருக்கும். உயரழுத்தம் என்பது குளிர்விக்கும் காற்று. அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்றும், அரபிக்கடலிருந்து சொல்வதை விட அரபு நாடுகளை ஒட்டி இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதியில் நீடிக்கக்கூடிய உயரழுத்தம், வலுவான உயரழுத்த காற்று குளிர்ந்த காற்றை குடைபோல் இறக்கி அரபிக்கடல் மாநில அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக, பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வழியாகவும் உள்ளே அனுப்ப நுழையும் இடத்துல குளிர்ந்த காற்றை அதிகாலையில கொடுக்கும், நள்ளிரவிலே கொடுக்கும். அதாவது ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மேற்கிலிருந்து அதிகாலை நேரத்தில் ஜில்லென்று குழு குழுவென்று ஒரு காற்று மேற்கிலிருந்து வரும். இது உயரழுத்த காற்று. இது வெயில் வர வர வெப்பம் உயர உயர இந்த உயரழுத்த காற்றில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மேலடுக்கிலே கடத்தப்படும். அதோடு இணைந்து நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வழி உள்ளே நுழையும், கடலோர தென்கடலோரம் வழியாக. அரபிக்கடலிலிருந்து சுற்றி கொண்டு குமரிக்கடல் வழியாக தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகள் வழியாக மன்னார் வளைகுடா வழியாக வரக்கூடிய கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே மதியத்துக்கு பிறகு நுழைய தொடங்கி மாலை இரவிலே அதை குளிர்விக்க தொடங்கி இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்துகிறது. அக்னி தொடங்கிய பிறகு அனல் என்பது அறவே இல்லாமல் போகி போய்கொண்டிருக்கிறது. புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை தான் நம்ம நீண்ட கால வானிலை அறிக்கையிலும் கொடுத்திருந்தோம். அனல் இருக்காது, வியர்வை புழுக்க வெயில் இருக்கும்.
மழைப்பொழிவு கண்டிப்பாக மாலை இரவிலே பரப்பில் அதிகரிக்கும் என்று சொல்லியிருந்தோம். தம்மம்பட்டியில் நூத்தி பத்து மில்லிமீட்டருக்கு பெய்திருக்க தகவல் கிடைத்திருக்கிற அதே வேளையில திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி உள் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிற நிலையில டெல்டா மாவட்டங்களுக்கு நேற்றைக்கு எட்டாமல் போன மழை இன்று எட்ட இருக்கிறது. நாளை கனமழையாக கொடுக்க இருக்கிறது வடகடலோரம் டெல்டாவெல்லாம். வரக்கூடிய நாட்களிலே இப்படியே மழைப்பொழிவு படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும், ஒதுக்குதல் குறையும், படிப்படியாக பொழியும் நேரமும் கூடும், மழைப்பொழிவோட அளவும் கூடும் என்பதில் மாற்றம் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே பதினைந்தாம் தேதியிலிருந்து நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு வலுப்பெற இருக்கிறது. மதியத்திலிருந்து தொடங்கும் மழை மாலையில் வலுத்து இரவில் நன்றாக வலுத்து அதிகாலை வரைக்கும் கூட தூறல் கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கேரள எல்லையோர, கேரளா, கர்நாடகாவில் எல்லாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு வெப்பச்சலன இடிமழை தான். ஆனால் அந்த மழைப்பொழிவே ஒரு வியப்பூட்டும் மழையாக, கனமழையாக தினசரி ஒரு நாள் அதாவது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை என்பது ஒதுக்குதல் இல்லாமல் நல்ல ஒரு மழைப்பொழிவை பரவலாக சீராக கொடுக்கும் வகையிலே காற்று பகுதி, கடவாய் பகுதி என்று வேறுபாடு பார்க்காமல் ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும், உங்களுக்கும் உங்கள் மாவட்ட பெயர் சொல்லாவிட்டாலும் உங்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கேரளா, கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, மாஹே உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக அதிகரித்து கொடுக்க இருக்கிறது. வெயில் என்பது இருக்காது. படிப்படியாக தற்பொழுது வேலூர் மாவட்டம் வேலூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதிகளில் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பநிலை கூட இன்னும் குறைய தொடங்கிவிடும். நூறு டிகிரியை ஒட்டியே வந்துவிடும். ஏற்கனவே அனல் காற்று கடந்த மாதமே கொடுத்து விட்டது. இனிமேல் அனல் காற்று அதாவது அக்னி நட்சத்திரம் என்பது கண்டிப்பாக தெரியாது. அது வியர்வையும் புழுக்கத்தையும் கொடுக்குமே தவிர சற்று அசௌகரியத்தை கொடுத்தாலும் சுடாது. வெயில் நூறு டிகிரி நூத்தி ரெண்டு டிகிரியை ஒட்டியே இருக்கும். இதற்கு மேல் செல்வதற்கு வாய்ப்பு குறைவு. மாலை இரவு மழைப்பொழிவு பரவலாகும். இன்றைய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடங்கி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுத்து வடகடலோரம் ஒதுக்கினாலும் நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை காத்திருக்கிறது. கோடியக்கரை முனை வரைக்கும் நாளை மழைப்பொழிவு எட்டும். கோடியக்கரை முனை, காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை கடலோரம், கடலூர் கடலோரம், சிதம்பரம் மற்றும் பரங்கிப்பேட்டை உட்பட நாளை மழைப்பொழிவு எட்டும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மாமல்லபுரம் வரைக்கும் எட்டிவிடும். நாளை மறுநாள் அடிக்கடி எட்டும். தினசரி மழை உண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதுவரை ஒதுக்கி இருந்தாலும் தயவு செய்து கவலைப்படாதீர். மழை ஒதுக்கி கொண்டே இருக்கிறதே, அருகில் பெய்கிறது எங்களுக்கு பெய்யவில்லை, இது பெய்யாது என்கின்ற அவநம்பிக்கை மட்டும் வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு வேண்டும் ஒன்றே ஒன்று, நெருங்கி வந்துவிட்டது மழை, அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கும் பெய்ய போகிறது என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு பெய்யவில்லையே என்ற ஏக்கம் வேண்டாம். நெருங்கியது மழை, நமக்கும் பெய்ய போகிறது என்கின்ற மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். மதியம் வந்துவிட்டால் மழை தொடங்கும், மாலை வந்துவிட்டால் பரவலாகும் இடிமழை பொழிவு. அது வரக்கூடிய நாட்களிலே மேலும் பரவலாகி உங்களுக்கும் கொடுக்கும். வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே கொஞ்சம் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே வெப்பம் குறையும். இருபக்கம் உயரழுத்தம் இருந்து கொண்டு குளிர்ந்த காற்றை கொடுத்தாலும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி, அதாவது உயரழுத்த காற்று வெப்பமடைந்து பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வெப்பத்தை லேசாக்கி மேலெழுப்பி தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்கள் தென் மாநிலங்கள் நோக்கி, அதாவது கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக தமிழ்நாடு, கேரளாவிற்குள் கொண்டு வந்து வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை கொண்டு வந்து குவிக்கும் என்பதனால இங்கே இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்று மழைப்பொழிவை ஏற்படுத்த சாதகமாக இருக்கும். இதமான வெப்பம் கொஞ்சம் புழுக்கம் குறையும், ஆனால் அறவே இருக்காது, படிப்படியாக புழுக்கம் குறையும். அப்பொழுது மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய நீராவி காற்று குவியும் என்பதனால இதமான வெப்பநிலை இருந்தாலும் புழுக்கம் குறைந்து மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்கும். இந்த மாதிரியான வானிலை இதுவரை ஏற்பட்டில்லாத ஒரு வித்தியாசமான வானிலையாக நீங்கள் உணர்வீர்கள். வரக்கூடிய பனிரெண்டாம் தேதிக்கு மேல், எட்டாம் தேதியிலிருந்தே மாற இருக்கிறது, பனிரெண்டாம் தேதியிலிருந்து மேலும் உணர இருக்கிறீர்கள், பதினெட்டாம் தேதியிலிருந்து மேலும் பதினைந்துக்கு மேல் மேலும் என்று இம்மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இதே வானிலை தான். அந்தமான் கடற்பகுதியில் பதிமூன்றாம் தேதியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தில். ஆகவே நாமும் முன்கூட்டியே அறிவித்திருக்கிறோம், முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை என்று. இலங்கைக்கு இருபத்தி எட்டாம் தேதி சொல்லியிருக்கிறோம், கேரளாவிற்கு முப்பது முப்பத்தி ஓராம் தேதி சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் முப்பத்தி ஓராம் தேதி கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். தொடங்கியதுமே வலுப்பெற்று இருக்கும் மழைப்பொழிவு. தற்பொழுது கடல் வெப்பம் முப்பது முப்பத்தி ஒரு டிகிரி வெப்பநிலையாக உயர்ந்திருக்கிறது. கடல் நீர் வெப்பம், கடல் நீரோட்டமும் வலுவாக இருக்கிறது. இவையெல்லாம் ஒட்டுமொத்தத்தை வைத்து பார்க்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக எந்த மாநிலத்திற்கும் குறைவு என்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஜூன் ஜூலை தென் மாநிலங்களுக்கு சராசரிக்கு கூடுதலாகவும், ஆகஸ்டில் வட மாநிலங்களுக்கு சராசரிக்கு கூடுதலாகவும், ஒட்டுமொத்தம் நாடெங்குமே சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்கிற நம்பிக்கை வைத்திருங்கள். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்து வெற்றியடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அறிக்கையில் உங்களுக்கு எல்லா சந்தேகமும் போயிருக்கும். மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும், மாலை வந்துவிட்டால் பரவலாகும், நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் கடலோரம் வந்து மழை பொழிவை கொடுக்கும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கொடுத்தாலும் ஒதுக்குதல் படிப்படியாக குறையும், பரவலாகும் மழை என்பதை தான் இந்த வானிலை அறிக்கையோட சுருக்க தலைப்புச் செய்தியாக நிறைவு செய்கிறேன். நன்றி.